Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் Fish fry தாங்க பார்க்க போகிறோம். இந்த மீன் பேர் பாப்லெட்டு சொல்லுவாங்க, வவா மீனுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப குறைஞ்ச விலையிலே நம்ம வாங்கி செய்யலாம். இதை செய்யறதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஆச்சி மீன் varuval மசாலா எடுத்துருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். ஆச்சி மீன் varuval மசாலா சேர்த்தாச்சு. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, பாதியாக லெமன் கட் பண்ணி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். லெமன் ஜூஸும் சேர்த்துருந்தோம், இஞ்சி பூண்டு விழுதும் இருக்குது. இதில் இருக்கிற தண்ணியே போதும். தண்ணி பத்தலைன்னா லேசாக தெளித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி ஆட்டமும் இருக்கக்கூடாது. இதுதான் சரியான அளவு. இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து நல்லா மசாலா போட்டுக்கலாம். இதே போல் எல்லா மீன் பீஸ்லேயும் நம்ம மசாலா போட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லா பீசஸ்லேயும் மசாலா நல்லா தடவியாச்சு. மசாலா சேர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது எந்த அளவுக்கு இந்த மசாலாவில் ஊறுதோ அந்த அளவுக்கு ரொம்ப காரசாரமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எல்லாம் போட்டாச்சு. இது இப்படியே மூடி போட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம fry பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மசாலா போட்டு வச்ச மீன் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம fry பண்ண ஆரம்பிச்சிடலாம். தவா ஹீட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். முதல்ல ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா தடவி வச்ச ஒவ்வொரு பீசஸையும் சேர்த்துக்கலாம். சுற்றிலும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம அப்புறம் திருப்பிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா fry ஆயிருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா fry ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக fry ஆகி நல்லா வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நல்லா fry ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே போல் ஒவ்வொரு பீசஸையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் fry ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா fry ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுக்கிறதுக்கு பதிலாக நாம் இந்த மாதிரி தவால போட்டு நம்ம வறுத்து எடுத்தோம்னா நம்ம போட்ட மசாலா எதுவுமே பிரிஞ்சு போகாமல் மீன்லேயே ஒட்டியிருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக எல்லாத்தையும் இதே மாதிரி பொ பொரிச்சு எடுத்துக்கலாம். fry ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். மசாலா எதுவுமே உதிர்ந்து போகாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, எல்லா ஃபிஷ்ஷும் நல்லா fry பண்ணியாச்சு. தவாவில் fry பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா மசாலா உதிராமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்குங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில் இந்த மீன் வாங்கி நம்ம செய்யலாம். சூப்பராக வெந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalukku subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.